புதுவிதமான நாமினேஷன் ப்ராசஸ் ஒன்றை இன்ட்ரோடியூஸ் செய்துள்ளார் நமது பிக் பாஸ் அவர்கள். ஏன் நீங்க தான் புதுசு புதுசாக கண்டென்ட் கொடுப்பீங்களா, நானும் புதுசு புதுசாக கண்டென்ட் கொடுப்பேன் அப்படின்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. எப்படியும் ஒவ்வொரு இடத்துலையும் உட்காந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. பண்ணாதீங்க அப்படின்னு ரூல்ஸ் இருந்தாலும் இந்த வாரம் இவனை போடலாம், அடுத்த வாரம் அவனை போடலாம் அப்படின்னு 4 பேர் கொண்ட குழு ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் எல்லாரும் இருக்க இடத்துலயே இருந்து நான் கேட்குறப்போ யார் யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரும் காரணத்தையும் அங்கிருந்தே சொல்லுங்க. இது எப்படி? It's a different kind of open nomination. Open nomination ஒரு இடத்துல கூட்டிட்டு எல்லாத்தையும் கேட்பாங்க. அங்கே கேட்டாதான்றா வெண்ணையெல்லாம் நீங்க எல்லாம் நாமினேஷன் டைம்ல வந்து தேவையில்லாம பேசி தேவையில்லாம அந்த கண்டென்ட்டை கொண்டு போய் நாமினேஷன் ப்ராசஸை 4 மணி நேரம் ஆக்குறீங்க. இதுக்கு 3 மணி நேரம் நான் வந்து உங்களுக்கு லீவ் விட்டுறேன்டா. 1 மணி நேரம் நானே உட்காந்து ஒவ்வொருத்தரும் எங்கெங்க இருக்கீங்களோ அங்கேயே கேட்டுக்கிறேன்டா, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்டா. அதுக்கப்புறம் தனியாக போய் எங்கேயோ அடிச்சு மல்லு கட்டுக்கடா அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் ஒரு முடிவு பண்ணிட்டாரு போல் இருக்கு. அதனால ஃப்ரீஸ் அப்படின்னா எல்லாரும் ஃப்ரீஸ் ஆயிருக்குமா? ஃப்ரீஸ் ஆயிட்டு யார் இந்த வாரம் நாமினேட் பண்றதுக்கு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்றத வந்து சொல்லணுமா? எப்படி யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா பிக் பாஸ். யோ, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. ஆ, இவங்களோட சேர்ந்து நீயும் மழுமட்டை ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். வேற ஒரு கண்டென்ட் இல்லை தானே இன்னைக்கு? இல்லை தானே? அதான் ஒரு ப்ரோமோ வந்திருக்கே, விஜய் சேதுபதி அவர்கள் உள்ள வர மாதிரி. விஜய் சேதுபதி உள்ள வராரா? ஆமாங்க, மகன், அப்பாவின் உருவத்தில் இருக்கும் மகன் தான் நடித்திருக்கும் நடு சென்டர் படத்தை ப்ரொமோட் செய்வதற்காக உள்ளே வருகிறார். ஆமா, அப்படியே நட்டு குத்தலா தூக்கி நிப்பாட்டி இருக்கு. இதுல நீங்க வந்து நடு சென்டரை ப்ரமோட் பண்ணிட்டு போங்க, சரியா? நட்டு குத்தலா தூக்கி நிக்குதுல்ல, இதுல வந்து பயங்கரமான இது போயிட்டு இருக்குல்ல, என்னது டிஆர்பி பிக் பாஸ். அதுக்கும் வாங்க வந்து தூக்கி நிப்பாட்டி போங்க நீங்களும், சரியா? ஏயா நீ வேற இருக்கிறது பத்தாத புண்ணு. இது இந்த நாமினேஷனோட ப்ரோமோல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் நாமினேட் பண்றதுக்கு சொல்ற காரணங்கள் இருக்கே. ஒரு மனிதர் வெளியே போகும்போது நான் வந்து இமோஷனலா ஒடிஞ்சு அழுதேன். இமோஷனலா ஒடிஞ்சு அழுதது மட்டும் இல்லாம அதை வந்து வாக்கிங் ஸ்டைல்ல வந்து இவர் வந்து பாரு மாறுற ஆளு, சேஞ்ச் ஆகுற ஆளு. 1 minute silence for people who think Paru will change. பாரு இல்லாமல் பாரு இருக்க முடியாது. பாரு பாருவாக இல்லாமல் பாரு பாருவாக இல்லாமல் பாரு பாருவாக மாறிவிட்டால் பாரு இல்லாத பாருவை பாருவாலே சகித்துக் கொள்ள முடியாது என்பதனால் பாரு பாருவை விட்டு எங்கேயும் போவதில்லை என்பதை பாருவே பாருவாக முடிவெடுத்துள்ளார்.
விக்கல்ஸ் விக்ரம், இந்த வீட்டுக்குள்ள இமோஷனல் பாண்டிங் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். தனியாக வந்து விளையாடும் போது யார் எப்படின்றது தெரியாது, யார் எங்கன்றது தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்களோட பழகுறதும் அவங்களோட வந்து கரெக்டாக வந்து செயல்பட்டு ஒரு இமோஷனல் பாண்ட், அந்த பாண்டை ஏற்படுத்திக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். ஆனால் வெளியே இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா ஒரு இமோஷனல் பாண்டோட உள்ள வந்து விளையாடக்கூடியது ஒரு அநியாயமான செயல்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அநியாயம் பிடிச்சவங்க தயவு செய்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அதுக்காக நான் அவங்களை நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வாரம் ஸ்கிரிப்டே அதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புருஷன் பொண்டாட்டி பிரிக்க போறாங்கோ, பிரிக்க போறாங்கோ, கண்டண்டு இருக்க போகுதுங்கோ, புருஷன் பொண்டாட்டி பிரிக்க போறாங்கோ, பிரிக்க.